எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
நம் தமிழர்களின் வாழ்க்கை மற்றும் வரலாற்றுடன் பின்னி பிணைந்திருக்கிற ஒரு பொருள் எதுன்னு கேட்டா மஞ்சள் அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். அது ஒரு மசாலா பொருள் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்ல, அதையும் தாண்டி அது ஒரு பொன்னான அதிசயம். அது ஒரு மருத்துவ பொக்கிஷம். இந்த சின்ன மஞ்சளுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய உலகத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மஞ்சளுக்கும் இஞ்சிக்கும் நெருங்கிய சொந்தம். மஞ்சள் தாவரவியல்ல இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த ஜிஞ்சிபெரேசி அப்படிங்கிற வகையில வருது. மஞ்சளோட பூர்வீகம் தெற்கு ஆசியாவில உள்ள வெப்பமண்டல பகுதிகள். அதுல உள்ள குருமினாய்டுகள் அப்படிங்கிற வேதிப்பொருட்கள் தான் அதனுடைய நிறம் மற்றும் மருத்துவ குணங்களுக்கு காரணம். மஞ்சளுக்கு இந்திய குங்குமப்பூ மற்றும் பொன்னான மசாலா அப்படிங்கிற பெயர்களும் உண்டு. மஞ்சளுக்கு 4000 வருஷ வரலாறு இருக்குது. ஆதிகாலம் தொட்டு சமையல், மதச்சடங்குகள் மற்றும் வழிபாட்டுகள்ல பயன்படுத்தப்பட்டிருக்குது. பண்டைய மருத்துவ நூல்கள்ல மஞ்சளை விஷ உணவுக்கு மருந்தாகவும் வயிற்று கோளாறுகளுக்கு நிவாரணியாகவும் பரிந்துரைத்திருக்காங்க. வெனிஸ் நகரத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற பயணியான மார்க்கோ போலோ கிபி 1280ல மஞ்சளை குங்குமப்பூவோட ஒப்பிட்டு தன்னுடைய பயண குறிப்புகள்ல ஆவணப்படுத்தியிருக்காரு. தமிழ்ல ஒரு நிறத்துக்கே மஞ்சளோட பேரை தான் வச்சிருக்கோம் நம்ம. வட இந்தியாவில் இதை ஹால்தி அப்படின்ட்டு சொல்றாங்க. கஸ்தூரி மஞ்சள்னு நம்ம சொல்றதோட தாவரவியல் பெயர் குர்குமா அரோமேட்டிகா. இதை நம்ம நறுமணத்துக்காகவும் அழகு சாதன பொருட்களுக்காகவும் தோல் சிகிச்சைகளுக்காகவும் பயன்படுத்துறோம். நம்ம சமையலுக்காக பயன்படுத்துற மஞ்சளோட தாவரவியல் பெயர் குர்குமா லோங்கா. இது கஸ்தூரி மஞ்சள்ல இருந்து சில குணங்கள்ல வேறுபட்டது. மஞ்சளுடைய புகழ் இந்திய துணைக்கண்டத்தை தாண்டி மற்ற உலக நாடுகளுக்கும் பரவி இருக்கு. வரலாற்று பதிவுகளின்படி கிபி 700க்குள்ள மஞ்சள் சீனாவையும், கிபி 800க்குள்ள கிழக்கு ஆப்பிரிக்காவையும், கிபி 1200க்குள்ள மேற்கு ஆப்பிரிக்காவையும் அடைஞ்சிருக்குது. இறுதியா 18வது நூற்றாண்டுல இது ஜமைக்காவை அடைஞ்சிருக்குது. இப்படி எல்லா கண்டங்களுக்கும் பரவி மஞ்சளுடைய சமையல் மற்றும் மருத்துவ பயன்பாடுகள் அனைத்து மக்களையும் சென்றடைந்தது. உலக மஞ்சள்ல 80% இந்தியா தான் உற்பத்தி பண்ணுது. அதே மாதிரி 70% உலக வர்த்தகம், மஞ்சள் வர்த்தகம் இந்தியாவை நம்பிதான் இருக்குது. மஞ்சள் உற்பத்தி மற்றும் நுகர்வில் இந்தியா தான் லீடரா இருக்குது.
இந்தியாவில் 30க்கும் மேற்பட்ட மஞ்சள் வகைகள் பயிரிடப்படுகின்றன. ஒவ்வொன்றும் அதனுடைய தனித்துவமான பண்புகளான துடிப்பான நிறம், வலுவான நறுமணம் மற்றும் மாறுபட்ட குர்குமின் அளவுகளால பெயர் பெற்றது. நம்ம மேகாலயாவிலிருந்து வர்ற லகடாங் அப்படிங்கிற மஞ்சள்ல 7லிருந்து 12% வரைக்கும் குர்குமின் இருக்குது. இது ரொம்ப அதிகம். அதனால இந்த மஞ்சளுக்கு அதிக மதிப்பு. ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் சுமார் 1.16 முதல் 1.17 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு மஞ்சள் உற்பத்தி செய்யப்படுகிறது. மஞ்சள் உற்பத்தி மற்றும் வாணிகத்தில் தமிழ்நாட்டோட பங்கு என்னங்கிறத பார்க்கலாம். 2023-24 தகவல் படி தமிழ்நாடு இந்தியாவிலே மஞ்சள் உற்பத்தியில் மூன்றாவது பெரிய மாநிலம். இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் மொத்த மஞ்சள் சாகுபடி பரப்பளவில் சுமார் 8.1% தமிழ்நாட்டில் சாகுபடி செய்யப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டில் மஞ்சள் உற்பத்தியின் முக்கிய மையமாக ஈரோடு நகரம் உள்ளது. இது உலக அளவில் மஞ்சள் மாநகரம் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 2019 ஆண்டுல ஈரோடு மஞ்சளுக்கு புவியியல் சார்ந்த குறியீடு, அதாவது GI take கிடைச்சிருக்குது. இதன் மூலம் தமிழகத்திற்கும் மஞ்சளுக்கும் உள்ள தொடர்பு உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் தமிழ்நாடு கலாச்சாரத்துல ஆழமா பிணைக்கப்பட்டுள்ளது. அதனுடைய செல்வாக்கு பாரம்பரிய மருத்துவம், சமையல் நடைமுறைகள் மற்றும் சடங்குகள் முழுவதும் பரவி இருக்குது. அதன் துடிப்பான மஞ்சள் நிறம் சூரியனுடன் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. இது தூய்மை, வளம் மற்றும் சுபம் ஆகியவற்றை குறிக்கிறது. நம் ஊரில் நடக்கும் திருமணம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா போன்ற விழாக்களில் பயன்படுத்தப்படும் மஞ்சள் தமிழுக்கும் அதற்கும் உள்ள தொன்மையை காட்டுது. தமிழர்களுடைய பண்டைய மருத்துவ முறையான சித்த மருத்துவத்துல மஞ்சளுக்கு ஒரு மதிப்புமிக்க இடம் இருக்குது. சித்த மருத்துவ பதிவுகளின்படி சங்க காலத்துல மஞ்சக்காமாலை, தோல் நோய், காய்ச்சல் இதுக்கெல்லாம் மஞ்சளை உபயோகப்படுத்திருக்காங்க. சித்த மருத்துவத்துல மஞ்சளை ஒரு அழற்சி எதிர்ப்பு, அதாவது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ட்ரக் ஆகவும் இரைப்பை மற்றும் குடல் அசௌகரியத்தை போக்குறதுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. கஸ்தூரி மஞ்சள் அதனுடைய தனித்துவமான நறுமணம் மற்றும் மருத்துவ குணங்களால் பாரம்பரியமாக தோல் கோளாறுகளுக்காக சிகிச்சைக்காக பயன்படுத்தியிருக்காங்க. மஞ்சள் தமிழ் சமையல்ல ஒரு தவிர்க்க முடியாத மூலப்பொருள். சாம்பார், ரசம் மற்றும் பொரியல் போன்ற பல்வேறு உணவுகள்ல மஞ்சள் இல்லாம தயாரிக்க மாட்டாங்க.
மஞ்சள் உணவுக்கு ஒரு தனித்தன்மையான நிறம், சுவை மற்றும் இயற்கையான பாதுகாப்பை கொடுக்குது. பாரம்பரிய சமையல்ல ஒரு நுண்ணுயிர் எதிர்ப்பு காரணியாகவும் இது பயன்படுது. மஞ்சளுடைய நிறம் மற்றும் மருத்துவ குணங்களுக்கு அதில் இருக்கிற முக்கியமான ரசாயன கூறுகள், அதாவது கெமிக்கல் காம்பனன்ட் தான் காரணம். அது என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். மஞ்சள்ல இருக்கிற குர்குமினாய்ட் அப்படிங்கிற காம்பனன்ட்ஸ் அதுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம் மற்றும் மருத்துவ குணங்களை கொடுக்குது. இந்த குர்குமினாய்டு வகையை சேர்ந்த குர்குமின், டிமீதாக்சி குர்குமின், பிஸ் டிமெத்தாக்சி குர்குமின் அப்படிங்கிற 3 முக்கியமான மூலக்கூறுகள் மஞ்சள்ல இருக்குது. மஞ்சளுடைய தனித்துவமான நறுமணத்திற்கு அதுல இருக்கிற அத்தியாவசிய எண்ணெய்கள், அதாவது essential oils, alpha turmerone, beta turmerone மற்றும் அர் டர்மரோன், இந்த ஆயில்ஸ் தான் அதற்கு காரணமா இருக்குது. மஞ்சள்ல இருக்க குர்குமின் தான் அதுல உள்ள முக்கியமான ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள். குர்குமின் பலவிதமான நன்மைகளை கொடுக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, அதாவது அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி கேன்சர், புற்றுநோய்க்கு எதிராக வேலை பார்க்குது, மற்றும் நரம்பியல் பாதுகாப்பு, நியூரோ ப்ரொடெக்டிவ், இப்படி பல நன்மைகளை குர்குமின் கொடுக்குது. பல ஆய்வுகள் குர்குமினுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, கல்லீரல் பாதுகாப்பு சக்தி, நுண்ணுயிர் எதிர்ப்பு, அதாவது ஆன்டி மைக்ரோபியல், அல்சைமருக்கு எதிராக, அது ஒரு ஞாபக மறதி கொடுக்கிற வியாதி, அதற்கு எதிராக செயல்படுறது மற்றும் இதய நோய் தடுக்கிறது, இந்த மாதிரி பல பண்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஆய்வுகள் உறுதி செய்திருக்கின்றன. மஞ்சள் இதய ஆரோக்கியத்துக்கு எப்படி உதவுதுங்கிறத பார்க்கலாம். மஞ்சள்ல உள்ள குர்குமின் கெட்ட கொழுப்பு LDL கொலஸ்ட்ராலை குறைச்சி மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. இதுல உள்ள ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகளும் இதயத்தை பாதுகாக்க உதவுது. உடல்ல உள்ள செல்கள்லாம் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இறந்து போறதுக்கு பேரு அப்போப்டோசிஸ். இந்த குர்குமினுக்கு ஆன்டி அப்போப்டோட்டிக் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதனால இதய செல்கள் இறந்து போகாம நீண்ட நாள் இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி செல்களுக்கு ஊறு விளைவிக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மஞ்சள் நம்மளுடைய மூளை மற்றும் நரம்பு ஆரோக்கியத்துக்கு எப்படி உதவுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் இருக்கிற குர்குமின் இந்த அல்சைமர் டிசீஸை வராம தடுக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அல்சைமருங்கிறது வயசான காலத்துல வர்ற ஞாபக மறதி நோய். மூளை செல்களான நியூரான்களோட சிதைவுனால பீட்டா அமிலாய்டு பிளேக் அப்படிங்கிறது உருவாகுது. இது அல்சைமர் டிசீஸோட அறிகுறி. இதை குர்குமின்ஸ் தடுக்குது. மேலும் மூளையில ஏற்படுற வீக்கத்தை குறைக்குது. மேலும் குர்குமின்ல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி மூலமா மூளையோட செயல்பாடு அதிகமாகுது.
நம்ம ஏற்கனவே பார்த்தபடி குர்குமினோட ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி உடல் செல்களுக்கு தீக்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி செல்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. அது போக COX-2 அப்படிங்கிற என்சைம் தான் வீக்கத்தை உண்டு பண்ணுது. அதனுடைய செயல்பாட்டை குர்குமின் குறைச்சி வீக்கத்தை குறைக்குது. எந்த ஒரு மருந்துக்குமே வாய் வழியா எடுத்துக்கும் போது பயோ அவைலபிலிட்டிங்கிறது ஒரு சவாலான விஷயம்தான். பயோ அவைலபிலிட்டினா மருந்துல உள்ள ஆக்டிவ் இன்கிரீடியன்ட், முக்கியமான வேதிப்பொருள் எந்த அளவுக்கு குடல் அதனை உறிஞ்சி ரத்தத்துல கலக்க வைக்குது அப்படிங்கிறது தான். வாய் வழியா எடுத்துக்கும் போது குர்குமின் ரத்த ஓட்டத்துல மிக குறைவாகவே உறிஞ்சப்படுகிறது. அடுத்ததா உறிஞ்சப்பட்ட குர்குமினும் நம்ம உடல்ல அதிக நேரம் இருக்கிறது இல்ல. மெட்டபாலிசம் வளர்சிதை மாற்றம் மூலமா விரைவா அது வெளியேறிடுது. இந்த low bio availability, quick metabolism இந்த ரெண்டுமே குர்குமின் இலக்கு திசுக்கள், டார்கெட் டிஷ்யூஸை அடையிறத தடுக்குது. பொதுவாகவே மஞ்சளையும் கருப்பு மிளகையும் சேர்த்து தான் உபயோகப்படுத்துவாங்க. அதுக்கு என்ன ரீசன்ங்கிறத இப்ப பார்க்கலாம். கருப்பு மிளகுல பைப்பரின் அப்படிங்கிற ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் இருக்குது. இந்த பைப்பரின் குர்குமின் குடல் மூலமா உறிஞ்சுறத அதிகப்படுத்துது. இந்த பைப்பரினோட சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னா குர்குமினோட பயோ அவைலபிலிட்டியை 2000% அதிகரிக்குது. அதாவது சாதாரணமா நீங்க மஞ்சளை சாப்பிட்றதுக்கும் கருப்பு மிளகுல சாப்பிட்றதுக்கும் 20 மடங்கு வித்தியாசம் இருக்குது. அதுபோக இந்த பைப்பரின் கல்லீரல் குர்குமினை உடைக்கிறத தடுக்குது. இதன் மூலம் இந்த மெட்டபாலிசம் வளர்சிதை மாற்றம் குறைந்து குர்குமின் உடல்ல அதிக நேரம் இருக்குது. நம்ம பாரம்பரியமா பயன்படுத்துற கோல்டன் மில்க், அதாவது மஞ்சள் பால், அதனுடைய மகத்துவம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பானம் பால், மஞ்சள், இஞ்சி, மிளகு மற்றும் தேன் போன்ற மசாலா பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படுது. சளி, இருமல் போன்றவற்றிற்கு இது ஒரு வீட்டு மருந்தா பயன்படுத்திட்டு வராங்க. பால்ல இருக்க கொழுப்பு மற்றும் கருப்பு மிளகுல இருக்கிற பைப்பரின் இந்த ரெண்டும் குர்குமினோட உறிஞ்சுதலை அதிகப்படுத்தி அதிக அளவு அது ரத்தத்துல இருக்கிறதுக்கு காரணமாகி நல்லா செயல்பட வைக்குது. அடுத்ததா மஞ்சள் தூளை வெந்நீரோட கலந்து எலுமிச்சை சாறு சேர்த்து தயாரிக்கப்படுற மஞ்சள் நீர் ஒரு பாரம்பரிய வீட்டு மருந்து. இந்த நீர் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து செரிமானத்திற்கு உதவி மற்றும் மூளை மற்றும் தோல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. நம்மோட கலாச்சாரத்துல மஞ்சள் நீராட்டு விழா ஒரு முக்கியமான நிகழ்வு. கீழ்வாதம், அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற நோயோட சிகிச்சையில மஞ்சள் சாறு மற்றும் குர்குமின் தயாரிப்புகள் மூட்டு வலியை குறைக்கிறதுலையும் மூட்டினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துறதுலையும் பயனுள்ளதா இருக்குது அப்படின்ட்டு பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ல வலி நிவாரணம் கொடுக்கறதுல குர்குமினோட செயல்திறன் NSAID, அதாவது நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ், அதுக்கு ஈக்குவலா சில டைம்ல அதை விட உயர்ந்ததா கூட இருக்குன்ட்டு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வலி குறைப்பு, மூட்டு அசைவு மற்றும் இந்த ஸ்டிஃப்னஸ் மேம்பாடு, இதற்கெல்லாம் குர்குமினாய்டு மருந்துகள் உதவி செய்கின்றன. கடந்த பல வருடங்களா புற்றுநோய் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை கட்டுப்படுத்துறதுல குர்குமினோட பங்கு பற்றி விரிவான ஆராய்ச்சி நடத்தப்பட்டிருக்குது. ஆரம்ப கட்ட ஆய்வுகள் பெருங்குடல் மற்றும் கல்லீரல் புற்றுநோய்களுக்கு குர்குமின் தயாரிப்புகள் ஓரளவு பாசிட்டிவ் முடிவு கொடுக்குது அப்படின்ட்டு காட்டுது. ஆய்வகத்துல மற்றும் விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகள்ல குர்குமின் புற்றுநோய் வளர்ச்சியை குறைத்து அதனுடைய பரவலை தடுக்குது மற்றும் புற்றுநோய் செல்களோட திட்டமிட்ட மரணத்திற்கு பங்களிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் ஆரம்ப கட்ட தகவல்கள் தான். புற்றுநோய் சிகிச்சைக்காக குர்குமினோட உறுதியான பங்கு குறித்து இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்குது. குர்குமினோட சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி கல்லீரலுக்கு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்ட்டு ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. கல்லீரல் தான் நம்ம உடம்புல செரிமானத்துக்கு உதவுற ஒரு முக்கியமான ஆர்கன். இதுல MASLD, அதாவது metabolic dysfunction associated steatotic liver disease அப்படிங்கிற டிசீஸ் வர்றதை குர்குமின் தடுக்குது. இதன் மூலம் ஜாண்டிஸ் மற்றும் பல்வேறு கல்லீரல் நோய்கள் வருவதை இது தடை பண்ணுது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதிக அளவு மஞ்சள் மற்றும் குர்குமின் சப்ளிமெண்ட்டுகளை சாப்பிட்டாச்சுன்னா அது சில நேரங்கள்ல கல்லீரலை காயப்படுத்திடுது. முழு மஞ்சள் சாப்பிட்றதை விட அதிக அளவு செறிவூட்டப்பட்ட சப்ளிமெண்ட்ல சாப்பிடும்போது இந்த காயத்துக்கான ஆபத்து அதிகமாகுது. பல நன்மைகள் தர்ற மஞ்சள் அப்புறம் குர்குமின் சப்ளிமெண்ட்டுகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன பக்க விளைவுகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா கொமட்டல், வாந்தி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு அப்படிங்கிற இரைப்பை சம்பந்தப்பட்ட பொதுவான பக்க விளைவுகள் இருக்கும். குர்குமின் பயோ அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கிற மருந்துகளை சாப்பிட்டா சில நேரங்களில் கல்லீரல் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படலாம். குர்குமினுக்கு ரத்தம் உறைதலை மெதுவாக்கும் பண்பு இருக்குது, அதாவது பிளட் தின்னிங் ப்ராப்பர்ட்டி. இது வார்ஃபாரின் போன்ற ரத்தம் மெலிதாக்கும் மருந்துகளை எடுத்துக்கிறவங்களுக்கு காயம் அல்லது இரத்தப்போக்கு அபாயத்தை அதிகரிக்குது. ஒரு நாளைக்கு பாதுகாப்பா எந்த அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சர்வதேச நிறுவனங்களான வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனம் மற்றும் USFDA என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
ஐரோப்பிய உணவு பாதுகாப்பு ஆணையம், அதாவது யூரோப்பியன் ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி, குர்குமினுக்கு ஒரு நாளைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவா 1 கிலோ உடல் எடை இருந்தா 3 மில்லிகிராம் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. உலக சுகாதார நிறுவனமும் உடல் எடையில 1 கிலோவுக்கு 3 மில்லிகிராம் வரைக்கும் குர்குமின் இருக்கலாம் அப்படின்ட்டு பரிந்துரைத்திருக்காங்க. அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் USFDA குர்குமினை ஒரு உணவு சேர்க்கை மற்றும் சாயமா அங்கீகரித்திருக்குது. இது பொதுவாக பாதுகாப்பானது, அதாவது ஜெனரலி ரெகக்னைஸ்ட் ஆஸ் சேஃப் அப்படிங்கிற லெவல்ல அங்கீகாரம் பண்ணியிருக்குது. தமிழ்நாட்டில் பொதுவாக அனைத்து விதமான உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் நம்ம மஞ்சளை பயன்படுத்துகிறோம். மஞ்சளுக்கும் மற்ற மசாலா பொருட்களுக்கும் உள்ள உறவை இப்போ பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தபடி கருப்பு மிளகுல உள்ள பைப்பரின் மஞ்சள்ல உள்ள குர்குமினை அதிக அளவு உறிஞ்சுறதுக்கு உதவி பண்ணுது. மஞ்சளுக்கும் இஞ்சிக்கும் ரொம்ப நெருங்கிய உறவு இருக்குது. தாவரவியல் வகைப்பாட்டில் மஞ்சள் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்தது தான். இந்த ரெண்டுக்குமே உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மிகுந்த நன்மை புரியுது. மஞ்சள் பாலில் லவங்கப்பட்டையோட பவுடரை யூஸ் பண்றாங்க. இதற்கும் anti oxidant, anti inflammatory property இருக்கிறதுனால மஞ்சளோட சேர்த்து யூஸ் பண்ணும்போது அதிக சக்தியை கொடுக்குது. கருவேப்பிலை, சீரகம், வெந்தயம் போன்ற மற்ற மூலிகைகளோட மஞ்சளை பயன்படுத்தும் போது ஒட்டுமொத்தமான ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ மதிப்பு அதிகமாகுது. புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்திருக்க மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் பவுடர் இதை எப்படி சேமிச்சு வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் துண்டை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா 1லேருந்து 2 வாரம் வரைக்கும் அதை சேஃபாக வச்சுக்க முடியும். மஞ்சள் தூளோட சுவை மற்றும் நறுமணத்தை பாதுகாக்கணும்னா அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு குளிர்ச்சியான உலர்ந்த இடத்துல வச்சிருக்கணும். ஈரப்பதத்தை தவிர்த்து சரியாக சேமிக்கப்பட்டால் மஞ்சள் தூள் அதனுடைய புத்துணர்ச்சியை பல மாதங்களுக்கு, ஏன் ஒரு வருடத்துக்கு மேலே கூட தக்க வச்சுக்க முடியும். சில வகையான நபர்கள் மஞ்சளை அதிகமாக எடுத்துக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது மிக்க நல்லது. அதில் முதலாவதாக கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்கள். மஞ்சள் பித்த உற்பத்தியை தூண்டுறனால பித்த நாள அடைப்பு அல்லது பித்தப்பை கற்கள் உள்ளவங்க மஞ்சளை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் சில மருந்துகள் கூட இன்ட்ராக்ட் பண்ணலாம். வார்ஃபாரின் மாதிரி ரத்தத்தை மெலிதாக்குற மருந்துகள், சில வலி நிவாரணிகள், ஆஸ்பிரின், புரூஃபன் இந்த மாதிரி வலி நிவாரணிகள் கூட இது இன்ட்ராக்ட் பண்ணும்.
மஞ்சளுக்கு ரத்தம் உறைதலை மெதுவாக்குற சக்தி இருக்கிறதுனால அறுவை சிகிச்சைக்கு போறவங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் மஞ்சள் உபயோகத்தை குறைக்கிறது நல்லது. இதுவரைக்கும் பார்த்ததுல உணவே மருந்து அப்படிங்கிற நம்மளுடைய தமிழ் சித்தாந்தத்தை கூட மஞ்சள் ஒத்துப்போகுது. நிறைவா மஞ்சள் குறித்து சில கருத்துக்கள். மஞ்சள் நிறத்துல மட்டும் இல்ல, மருத்துவ குணத்துல உண்மையிலே அது ஒரு தங்கம்தான். உணவுல ஒரு மிதமா பயன்படுத்தினாக்க அது பாதுகாப்பானது. அதிக அளவு சப்ளிமெண்ட்டுகளை சாப்பிட்டாச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஆபத்தை கொடுக்கும். பண்டைய ஞானம் மற்றும் நவீன அறிவியல் ரெண்டுக்கும் இடையிலான ஒரு ஆழமான தொடர்பை மஞ்சள் எடுத்து காட்டுது. இது நம்ம ஆரோக்கியம், கலாச்சாரம் மற்றும் உணவு இந்த மூணுக்கும் இடையில உள்ள ஒரு பிணைப்பை உறுதிப்படுத்துது. மஞ்சளை அளவா சாப்பிட்டு நலமா வாழுங்கள். நன்றி.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.